28 ஆண்டுகளுக்கு முன்பாக இது மாதிரி ஒரு புதிய ஏற்பாடு ஒரு 12 வயது சிறுவனிடம் கொடுக்கப்பட்டது. இதை போய் மனசுல வச்சுக்கோங்க, நான் பின்பதாக சொல்றேன். இந்த ஊழியம் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்திருக்கிறது கிதியோன் ஊழியங்களை பற்றி சொல்றதுக்காக. கிதியோன் ஊழியங்கள் அப்படின்னா என்ன, அது எங்கெங்கெல்லாம் செய்யப்படுது, எப்படி ஆண்டவருடைய வார்த்தை மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது அப்படின்றத நான் சொல்றேன். இந்த பைபிள் நம்ம கையில வந்திருக்கு. பைபிள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நம்ம நேசிச்சிருக்காரு. ஆண்டவர் நம்மளை நேசிச்சதுனால நம்மளாம் இங்க வந்திருக்கோம். நம்மளாம் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளோ ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்காரு.
நேரா உட்காந்துக்கோங்க. உள்ள உட்காந்துக்க.
தோமா இந்தியாவுக்கு வந்தாரு. சீகன் பால் அருமையான அவர் வந்து தரங்கம்பாடியில மணல்ல எழுதி அச்சு மிஷின் வந்து அச்சடிக்கப்பட்டு இந்த மாதிரி வேதாகமாக நம்ம படிக்கிற வடிவத்துல அது என்ன பண்ணிருக்காங்க, நம்ம கையில இருக்கு.
விடு கையெடு. எங்க அப்பா தெரியவே இல்லையே. நீ கீழே எடுத்துனா எங்க அப்பா தெரியும். இப்படி வச்சுனாதான் அப்பா தெரியும். எங்க அப்பா தெரியல. அங்க கிட்ட
அல்லேலூயா. இப்பெல்லாம் நம்ம பைபிள் வந்து கையில இல்லை.
போய்.
அந்த காலகட்டத்துல அப்படி இருக்கும் பொழுது வெளிநாட்டுல இருக்கிற இந்த பைபிள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஒரு 3 சகோதரர்களை கொண்டு ஆரம்பிச்ச இந்த ஊழியம் உலக நாடுகள்ல ஒரு 199 நாடுகள்ல இந்த பைபிள் அச்சடிக்கப்பட்டு விநியோகப்பட்டு இருக்கிறது. நம்ம இந்திய மொழியில 25 மொழியில இந்த பைபிள் அச்சடிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்பளிப்பாக மட்டும்தான், இது காசுக்கு விற்பனை கிடையாது. எப்படி இந்த ஊழியங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போ நான் இருக்கேன் அப்படின்னாக்கா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறேன். இந்த ஊழியத்தில் இருக்கிற அனைவருமே ஒரு பிஸ்னஸ் மேனாவோ ஒரு தொழில் செய்கிறவங்களாவோ இருப்பாங்க. அவங்க பகுதி நேர ஊழியமா இந்த ஊழியத்துக்காக தாங்கி அவர்களுடைய வருமானத்திலிருந்து கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்குவாங்க. மற்றபடி இந்த ஊழியத்துக்கு எப்படி இந்த பைபிள் அச்சடிக்கப்பட்டது அப்படின்னா, சபைகளில் அன்பான சகோதர சகோதரிகள் கொடுத்து உதவுறதுனால இந்த பைபிள் அச்சடிக்கப்பட்டு மக்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. எப்படின்னா, ஆண்டவர் இயேசு ஆண்டவர் இயேசு அவருடைய வார்த்தையை எப்போதுமே மகிமைப்படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா புஸ்தகம் 55:10, 11. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை அவ்வளவாய் மகிமைப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இயேசுவை வார்த்தையாகவே இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையாகப்பட்டது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் பிரகாசிப்பிக்கும். யோவான் 1:9 இப்படி சொல்கிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. அல்லேலூயா. அப்படி நான் முதல்ல சொன்ன என்னுடைய சாட்சியை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி கிதியோன் ஊழியங்கள் இப்படிப்பட்ட பலதரமான சாட்சிகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய சாட்சியும் அதற்கு உண்டு. 12 வயதிலே ஒரு சிறுவனிடம் ஒரு புதிய ஏற்பாடு கொடுக்கப்பட்டது என்று நான் சொன்னேன். வேறு யாரும் இல்லை, நான் தான். ஹல்லேலூயா. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்வகர்மா ஆசாரி குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவன். பூணூல் போட்டிருப்பேன். பூணூல் என்னுடைய இருக்கும். நான் வந்து வேலைக்கு சேர்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவர்கள், அருமையான வேலையை செய்கிறவர்கள், தச்சு ஆசாரியர்கள். எங்களுடைய வேலையை தச்சு ஆசாரியர்கள். அந்த வேலையை செய்வதற்காக நான் அந்த இடத்துக்கு போய் கற்றுக்கிறதுக்காக போகிறேன். அப்படி போகும்போது அந்த புதிய ஏற்பாடு பைபிள் எடுத்து வச்சேன். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நம்ம சாமி இதெல்லாம் வந்து என்ன பண்ணாரு, ஏற்றுக்காதுப்பா, நம்ம சாமி என்ன பண்ணும், கண்ணை குத்திரும் அப்படின்னு. அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? நமக்காக அவருடைய உயிரையே. ஆமென். அல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆவது அதிகாரம் 16ஆவது வசனம்.
3:16.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு அங்க போட்டிருக்கு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் என்ன பண்ணார்? அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு மெய்யான தெய்வத்தை அறிந்து கொள்ளுகிற ஒரு பாக்கியத்தை தேவன் எனக்கு தந்தார். அல்லேலூயா. இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா எதிர்ப்பு. அந்த பைபிளை, இந்த புதிய ஏற்பாடு பைபிளை என்ன பண்ணக்கூடாது, வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, இதெல்லாம் நமக்கு ஒத்துக்காது அப்படின்லாம் சொல்றதுக்கு நிறைய விஷயம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருந்தது, அது இன்னைக்கு இல்லை. அந்த வேப்ப மரத்துக்கு முன்னாடி ஒரு சூலாயுதம் எங்க அப்பாவே செஞ்சது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரை ஊற்றி சமைக்கி போட்டது தான். அப்படிலாம் இருந்து இந்த வேதத்தை நான் என்ன பண்ணுவோம், வேலைக்கு போயிட்டு வந்து 12 வயசுலேயே வேலைக்கு போயிட்டேன். ஆசாரி வேலைக்கு படிப்பு கிடையாது. 7வது ஃபெயில் ஆனதும் ஃபெயில் ஆன இடத்துல படிக்க பிடிக்கல, அதனால வேலைக்கு போய் நம்ம கற்றுக்கலாம். அதாவது நம்ம தோத்துட்டோம், தோத்த இடத்துக்கு நம்ம வேலைக்கு போகக்கூடாதுன்னு என்னோட இது. அப்போ கற்றுக்கலாம், வேலையை கற்றுக்கலாம். கடவுள் கிருபையால நல்லபடியாக வேலை செஞ்சேன், வேலை கற்றுக்கிட்டேன். இந்த பைபிளை அப்படி படிக்கும்போதே படித்தேன். ஆண்டவர் அருமையாய் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் எங்களை வழிநடத்தினார். எவ்வளவோ குடும்பத்துல பிரச்சனை. ஐயா எத்தனை மணிக்கு? ரெண்டு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் கட்டில சுருக்கமாக முடிச்சிடறேன். எவ்வளோ பிரச்சனை, போராட்டங்கள், பாடுகள் இருந்தோம், நல்லபடியாக வேலை கற்றுக்கிட்டேன். ஒரு 19 வயசுல என் தேவன் இதே புதிய ஏற்பாடு எடுத்துட்டு துபாய் தேசம் கொண்டு போயிட்டேன். அல்லேலூயா. எதுவுமே தெரியாது. ஆண்டவரே நீங்க நான் வேலை கற்றுக்கிட்டேன், அந்த வேலையை கற்றுக்கிறதுக்கு இந்த பைபிள் எடுத்துகிட்டே போயிட்டேன். அல்லேலூயா. அங்கே போனால் என் சித்தப்பா சொல்றாரு, கறி சமைச்சு வச்சிருக்கேன், மீன் இருக்கு, எல்லாம் இருக்கு, நீ சாப்பிட்டு திருப்தியா இருடா, என்னடா சர்ச்சைங்கிறேன். அதெல்லாம் இல்லை, சர்ச்சைக்கு நான் போகணும். அவர் அனுப்பல, நானாவே ஒரு 5ஆம் நம்பர் பஸ், அந்த பஸ்ல ஏறி கராமான்ற ஒரு ஏரியாவில் அங்கே சபை நடக்கும், அந்த இடத்துக்கு போயிட்டேன். கர்த்தர் வழி நடத்தினார். அல்லேலூயா.
இப்போ இந்த பைபிள் வந்து எங்கெங்கெல்லாம் கொடுக்கப்படுது? எனக்கு நான் 12 வயசு சிறுவனா இருக்கும்போது எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னேன், 28 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இந்த மாதிரி இந்த பைபிள் எங்கெங்கெல்லாம் கொடுக்கப்படுதுன்னா நிறைய கலர்ஸ்ல இருக்கு. இது ப்ரௌன்ல இருக்கு, ஒயிட்ல பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல, ஹோட்டல்ல, எல்லா இடத்துலையும் இந்த பைபிள் என்ன பண்றாங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த பைபிள் கொடுக்கறதுனால எங்கோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் படிச்சு அதன் மூலமா ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவங்க வந்து ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்யற ஒரு வாய்ப்பை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கார். இந்த புதிய ஏற்பாடு பைபிள் கிதியோன் இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரியிலிருந்து அச்சடிக்கப்பட்டு இது பார்த்தீங்கன்னா இலவசமாக எல்லா இடத்துக்கும் கொடுக்கப்படுகிறது. இந்த ஊழியத்துக்காக நீங்க என்ன செய்ய வேண்டும்னா ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த ஊழியத்தை செய்யறவங்க எல்லாருமே ஒரு பிசினஸ் மேன், வேலை செய்யற மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாருமே இந்த ஊழியத்துல பகுதி நேர ஊழியமா, நாங்கள் ஊழியர்கள் அல்ல, இதை ஒரு ஆண்டவருடைய சேவையாக என்ன பண்றோம், எடுத்து நாங்கள் செய்கிறோம். இந்த ஊழியத்துக்காக ஐயா எங்களுக்கு ஒரு 10-20 நிமிஷம் வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. கடவுளுக்கு ஸ்தோத்திரம். அருமையான மக்களுக்காக நன்றி. அருமையான ஆராதனை. இந்த ஆராதனையை கலந்து கொண்டதுக்கு கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமா, அவ்வளவு போராட்டங்கள் பாடுகள் மத்தியில நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு ஒரு அற்புதாசனை பாட்டங்களை வேலை செஞ்சுக்கிட்ட ஒரு பையன், ஒரு நல்ல வேலைக்காரன், எங்க போனாலும் நல்லா வேலை செய்வான்ற ஒரு பேர் எடுத்துருக்கேன். ஹல்லேலூயா. நிறைய வேலைகள் இன்னைக்கு 28 வருஷமா 12 வயசுல வேலை, இன்னைக்கு 40 வயசு ஆகுது. எங்க போனாலும் நல்லபடியா வேலை செஞ்சு நல்லா இருக்கும். ஹல்லேலூயா. என் மனைவி பிள்ளைகளோட நான் வந்திருக்கேன். ஒரே நிமிஷம் அவங்கள மட்டும் நான் கூப்பிட்டு ஒரு சின்ன பாடலோட நான் முடிச்சேன். நன்றி. இன்னைக்கு குடும்பமா அம்மா எல்லாருமே ரசிக்கப்பட்டிருக்காங்க. எந்த அம்மா? அம்மா வந்திருக்காங்க. அவங்க உட்காந்துருக்கோம். ஆமா, பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களும் ரசிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து திருவிருந்தில் பங்கு போடுறாங்க. ஆமா, கடவுளை எங்களை வந்து குடும்பமா ஆசீர்வதிச்சிருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பளித்த சபையை போதகர்களுக்கும் விசுவாச மக்களுக்கும் நன்றி செலுத்திக்கிறோம். ஒரு 3 காரியத்துக்காக உங்களை நோக்கி நாங்கள் வந்திருக்கோம். முதலாவது இந்த கிதியோன் இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரி தான் நமக்கு பைபிள் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம எல்லா கையிலும் பைபிள் இருக்குது இல்லையா? அந்த பைபிள் எங்கிருந்து வரும்னு நமக்கு தெரியும் இல்லையா? நெல் மிஷின் நெல்லு அறுவடை பண்றதுக்கு நமக்கு நெல் வருதுன்னு தெரியும். விதவிதமான நெல்லெல்லாம் நமக்கு தெரியும். அது பயிரிக்கிற ஒரு இடம் இருந்தாலே நமக்கு வருது. அதனால அந்த பைபிளை அச்சடிக்கிற ஒரு இடம் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த பைபிள் நம்ம கையில கிடைக்கிறது. இன்னைக்கு இந்தியாவில 28 மொழிகள்ல இந்த பைபிள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு வந்துட்டு 3 தேவைகள் இருக்கு. முதலாவது ஜெபிக்கணும், ரெண்டாவது கொடுத்து தாங்கணும், ரெண்டாவது நம்ம இறங்கி போய் செய்யணும். இந்த 3 தேவைகள் இருக்குது. இந்த 3 தேவைகளுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கோம். முதலாவது உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு தேவை. இரண்டாவது உங்க கையில இருக்கிற சிறு தொகைகளை கொடுத்தீங்கன்னா இந்த பைபிள் பிரிண்ட் அடிக்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஒரு பைபிள் பிரிண்ட் அடிக்கிறதுக்கு குறைஞ்சது 50 ரூபாய் செலவு பண்ணப்படுது. உங்களால் முடிந்த ஒரு அளவு நீங்க ஒரு பைபிள் கொடுக்கலாம், இல்ல 2 பைபிள் கொடுக்கலாம். உங்களால் எத்தனை பைபிள் கொடுக்க முடியுமோ அத்தனை பைபிளுக்கான காசை நீங்க போதகர்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அதை கொடுப்பாங்க. நாங்கள் அதை ரசீதோட நாங்கள் கிதியோன் அனுப்பி வைப்போம். அதில் ரசீது எல்லாமே பாஸ்டருக்கும் நாங்கள் அனுப்பி வைப்போம். அவரும் உங்களுக்கும் சொல்லுவாங்க. இந்த பைபிள் வந்துட்டு எல்லாருக்கும் அச்சடிக்கப்படுறதுனால தான் இப்போ முன்னெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு நிறைய வந்தது. இப்போ ஃபண்டு வரத நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் இருக்க மக்கள் தொகைக்கு மேலே நீங்க பைபிள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறீங்க, இனி நீங்க பைபிள் பிரிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் நம்ம பைபிள் பிரிண்ட் பண்றதை நம்ம கிதியோன் மினிஸ்ட்ரி நிறுத்தலை. இன்னும் பல மொழிகள்ல பைபிள் பிரிண்ட் பண்ணப்படலை, அந்த மொழிகளையும் பிரிண்ட் பண்ணணும், எல்லாத்துக்கும் இந்த பைபிள் கொடுக்கணும்ன்ற ஒரு ஆலோசனை, ஒரு இயக்கத்துல இன்னும் பிரிண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது நம்ம இலவசமா மக்களுக்கு கொடுக்குறோம். ஆனா இது அச்சிடப்படுறது இலவசமா அச்சிடப்படல, இதுக்குன்னு ஒரு தொகை இருக்குது. 4 கலர்ல அச்சிடப்படுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொன்று கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மள மாதிரி இருக்கிற விசுவாச பிள்ளைகளை நீங்க பார்க்கும்போது, இல்ல வெளியில இருக்கிற ஆளுங்களை பார்க்கும்போது நீங்க அந்த ப்ளூ கலர் பைபிள் கொடுக்கணும். மெடிக்கல் காலேஜுக்கு மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ்க்கு அந்த நர்ஸு, டாக்டர், லேப் டெக்னீஷியன் இவங்களை பார்க்கும்போது வெள்ளை கலர் கொடுக்கணும். போலீஸ்காரங்க, அப்புறம் வக்கீல் இவங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த ப்ரௌன் கலர் கொடுக்கணும்னு சொல்லி பைபிள் கலர் வசனம் ஒன்றுதான், கலர் மட்டும் வேறு. அவங்களோட தொழில் செய்யறது தகுந்தாப்புல கொடுக்கப்பட்டுள்ளது, வேற ஒன்றும் இல்லை. வசனம் ஒரே வசனம் தான். சங்கீத நீதிமொழிகள் அடங்கப்பட்டு புதிய ஏற்பாடு பைபிள். எனக்கும் 12 வயசுல நான் வந்து ஆர்சி பேக்ரவுண்டு, எங்க அம்மா அப்பா ஃபுல்லாவே ஆர்சி பேக்ரவுண்டு. நாங்கள் ஃபுல்லா வந்து ஜெபமாலை தான் உருட்டணும். இங்கெல்லாம் இந்துக்களா இருக்கு ரசிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கிழமைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு வச்சுக்கோங்க. எங்க ஆர்சி பேக்ரவுண்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கிழமை கோயிலுங்க. ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்குன்னு குறிக்கப்பட்ட பக்க கோயிலுக்கு போயிடுவோம். திங்கக்கிழமை மட்டும்தான் எந்த கோயிலுக்கும் போக மாட்டோம். செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு போயிடுவோம். புதன்கிழமை சகாயமாதா கோயில் போவோம். வியாழக்கிழமை எங்க ஏரியால தெரசம்மாள் கோயிலுக்கு போவோம். வெள்ளிக்கிழமை குழந்தை இயேசு கோயில் போவோம். சனிக்கிழமை மோட்சராக்கினி மாதா கோயிலுக்கு போயிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக கோயிலுக்கு போயிடுவோம். ஞாயிறுலேருந்து ஒரு வாரத்துல 7 நாள் 6 நாள் எங்களுக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறது இருக்கும். மாதா கோயிலுக்கு போயிடுவோம். ஒவ்வொரு மாதா கோயிலுக்கு போகும்போது அந்த மாதாவோட நவநாள் பூஜைக்கும் ஜெபமாலையும் தான் சொல்லணும். எங்க வீட்லயும் அதிகமா பைபிள்லாம் படிக்கிற தாத்தா அம்மாச்சி சித்திலாம் விட மாட்டாங்க. எங்களுக்கு ஆசி தகுந்த ஒரு பைபிள் இருக்கும், அந்த மாதிரி பைபிள் தான் வாசிக்கணும். புதிய ஏற்பாடு பைபிள் வைத்துக்க முடியாது. நான் 6வது படிக்கும்போது எனக்கு எங்க ஸ்கூல்ல கொடுத்த பைபிள் தான். அப்ப அந்த பைபிள் படிக்கிறது ரொம்ப ஆசையா இருந்தது. பைபிள் பேக்ல வச்சுக்குவேன். ஸ்கூல்ல படிக்கும்போது சொன்னாங்க, அது எங்களை மாதிரி வந்து ஸ்கூல்ல எடுத்தோம்னு சொன்னாங்க, இந்த பைபிளை நீங்க தூக்கி சுமந்தீங்கன்னா இந்த பைபிள் உங்களை ஒரு சுமக்கணும். இன்னைக்கு அந்த வார்த்தை எல்லா விதத்திலும் உண்மையா இருக்குது. அப்ப இருந்து பைபிள் அந்த புதிய ஏற்பாடு பைபிள் ஸ்கூல் தான் இருக்கும். எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் அந்த பிரேக் டைம்ல போய் பைபிள் எடுத்து படிக்கிற பழக்கம் இருந்தது. வீட்டுல பார்த்தா தாத்தா அம்மாச்சி பார்த்தா திட்டுவாங்க, நீ என்ன ஆமா ஏசப்பா ஏசப்பான்னு போற, மாதா எல்லாமே ஏசப்பா வந்துட்டாங்களா, இந்த பைபிள்லாம் படிக்கக்கூடாது, ஜெபமாலை தான் சொல்லணும், விசுவாசகரமான சொல்லணும், அதிர்ஷ்ட மந்திரம் சொல்லணும், இப்படி மந்திரங்கள் இதுதான் சொல்லணும், இது இந்த பைபிள்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்க வீட்டிலேயே திட்டுவாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எல்லா இடத்துக்கும் பைபிள் படிக்க போயிருக்கோம். ஒவ்வொரு மே மாசமும் எங்க ஏரியா சுற்றி ஒரு 12-15 சர்ச் இருக்கும். எங்க ஏரியா ஒவ்வொரு மே மாசமும் இபிஎஸ் கிளாஸ்க்கு எங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், விளையாட போறேன், அம்மா வீட்டுக்கு போறேன், பெரிய அம்மா வீட்டுக்கு போறேன். சுற்றில அம்மா வீடு நிறையா இருக்கும், சின்ன அம்மா வீட்டுக்கு போறேன், பெரிய அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒவ்வொரு சர்ச்சுக்கு போயிடுவோம், இபிஎஸ் கிளாஸ்க்கு போயிடுவேன். இதெல்லாம் போன நாட்கள் தான். ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலை, எக்கனாமிக்கல் சூழ்நிலைக்கு அப்புறம் கர்த்தர் ரசித்தாரு. எனக்கு ரெண்டு தம்பிங்க இருக்காங்க. இன்னைக்கு பைபிள் தூக்கி சுமந்த அந்த நாட்கள் சின்ன விவரம் தெரியாது. ஆனா பைபிள் சுமந்த பைபிள் சுமக்குன்னு சொன்னாங்க. சுமக்குனா தோலை சுமக்கிறதானே சுமப்பாங்க. அதோட வேற புத்தகத்தோட புத்தகத்தை அன்னைக்கு பைபிளை தூக்கி சுமந்தோம். இன்னைக்கு இந்த வேதாகமும் நாங்க தூக்குன நாட்கள்ல இந்த வேதாகம் எங்களை பிடித்துக் கொண்டது, இந்த வசனம் எங்களை பிடித்துக் கொண்டது, எங்களை கைவிடல. உடம்புல எல்லா சூழ்நிலையும் இன்னைக்கு உயிரோட இருக்கோம். இந்த கர்த்தருடைய வார்த்தையை சொல்றதுக்கு, இந்த வேதத்தை வந்து உங்களை முன்னாடி அறிமுகப்படுத்துறதுக்கு நாங்கள் வரோம்னா கர்த்தர் அன்னைக்கு இந்த வேதத்தை கைவிட்டு கர்த்தர் எங்களை பிடித்துக் கொண்டார். அதுதான் முக்கியமான காரணம். நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க பைபிள் படிக்கிற ஒரு 3 காட்டன் பைபிள் சர்ச்சுக்காக கொண்டு வந்திருக்கோம், எடுத்துக்கோங்க. நீங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. கொடுக்கறது என்னைக்கும் வெளி பலன் கொடுக்காம போகாது. நீங்க எல்லா நாளும் கொடுங்க. நீங்களும் வேதத்தை படிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. கொடுக்கும்போது கொடுக்குற என்னைக்காவது ஒரு நாள், எப்பயாவது ஒரு நாள் என்ன செய்யும், அந்த பைபிள் அந்த வசனம் உள்ளுக்குள்ள போய் யாரையாவது படிக்க சொல்லி என்னைக்காவது கொடுக்குற இடத்துல இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். என்னைக்கோ கொடுத்த பைபிள் வசனம் இன்னைக்கு எங்களை ஒரு குடும்பமா நினைச்சு ஊழியர்களை கொண்டு செய்யறதுக்கு மாற்றுறது போல இன்னைக்கு நீங்க விதைக்கிற விதை என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மரமா கண்டிப்பா மாறும். அதனால சோர்ந்து போகாம இந்த ஊழியத்தை செய்ய எங்களோட கூட இணைந்து கை கொடுங்க. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களோட காணிக்கை, பிறந்த நாள், திருமண நாள், உங்க விசேஷ நாட்கள்ல ஒரு பைபிள் வச்சிருக்கிறதுக்கு ஒரு 50 ரூபாய் மினிமம் இந்த ஊழியத்துக்கு எங்களுக்கு கொடுத்து தாங்குவது ஒரு பெருமுதவியா இருக்குன்னு சொல்லி இந்த வாய்ப்பு அளித்த எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு நன்றி.
எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும், எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும், வேறு யாருக்கும் இடமில்லை, வேறு யாருக்கும் இடமில்லை, வேறு யாருக்கும் இடமில்லை, வேறு யாருக்கும் இடமில்லை.
தெரியுதா?
என் இயேசு போதும். கானாவூர் கல்யாணத்தில் கற்றாழை தண்ணீரே திராட்சை ரசமாய் மாற்றிய இயேசு என்னாலும் எனக்கு போதும். கானாவூர் கல்யாணத்தில் கற்றாழை தண்ணீரே திராட்சை ரசமாய் மாற்றிய இயேசு என்னாலும் எனக்கு போதும். எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும். எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும். வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை. ஐந்தப்பம் ரெண்டு மீன்கள் கொண்டு 5000 பேரை ஆசீர்வதித்த இயேசு அவர் என்னாலும் எனக்கு போதும். ஐந்தப்பம் ரெண்டு மீன்கள் கொண்டு 5000 பேரை ஆசீர்வதித்த இயேசு அவர் என்னாலும் எனக்கு போதும். எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும். எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும். வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை. என் வாழ்வில் இயேசு போதும். எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும். எந்தன் வாழ்வில் என் இயேசு போதும். வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை. தகுதி இல்லா என்னையும் தம் சுவிசேஷம் சொல்வதற்கு அழைத்தாரே இந்த நல்ல இயேசு, அவர் என்னாலும் எனக்கு போதும். தகுதி இல்லா என்னையும் அவர் சுவிசேஷம் சொல்வதற்கு அழைத்தாரே இந்த நல்ல இயேசு, அவர் என் வாழ்வில் எனக்கு போதும். எந்தன் வாழ்வில் இயேசு போதும், என் இயேசு போதும், வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை, வேறு யாருக்கும் தேவையில்லை. என்னை வாழ்வில் என் இயேசு போதும். ஆமென். என்னை வாழ்வில் என் இயேசு போதும், தேவையில்லை. ஐந்து அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேரை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தின்படி உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
சோதரம் கர்த்தர் நல்லவர். சோதரம் சோதரம். அன்பான தேவனே, உமக்கு நன்றி ஆண்டவர் கர்த்தாவே. ஐயா உமக்கு சோதரம் சோதரம் ஆண்டவர் கர்த்தாவே. எல்லாரும் எழுந்து நிற்கலாம். சோதரம் ஆவியானவரே, சோதரம் சோதரம் ஆண்டவரே, சோதரம் சோதரம் ஆண்டவர் கர்த்தாவே, உமக்கு நன்றி நன்றி. இப்பொழுது.